Hi friends, welcome to Jaya's Garden. இந்த வெண்டைக்காய் மட்டும் நான் வேறு வழியே இல்லாமல் தினம் தினம் அறுவடை பண்ணி ஒன்றோ ரெண்டோ நான் உங்ககிட்ட காமிச்சே ஆகணும். இது வந்து ஒரு லைட்டாக இருக்கக்கூடிய ஒரு சிவப்பு வெண்டையில் லைட்டு, இது வந்து டார்க், செம டார்க்காக இருக்கும். ரெண்டு வெரைட்டி வந்திருக்கு. எப்படி வந்ததுன்னெலாம் நமக்கு தெரியாது. நம்முடைய உறவுகள் நமக்கு ஷேர் பண்ணது தான். நம்மளோட விதைகள்லாம் நம்மக்கிட்ட கிடையவே கிடையாதுங்க. நம்ம விதைகள் எல்லாம் எல்லாருக்கும் கொடுத்துட்டோம். நமக்கு தேவைப்படக்கூடிய விதைகள் கூட இப்போ நம்மக்கிட்ட கிடையாது. நெய் மிளகாயெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் நான் கொடுத்துட்டேன். என்னோடய செடி வந்து கொஞ்சம் பராமரிக்க முடியாத சூழ்நிலை நமக்கு வந்தது இல்லையா, அந்த டைமில் பட்டும் போயிடுச்சு. இப்போ எனக்கு நெய் மிளகாய் விதைகள் கூட கிடையாதுங்க. யாராவது உறவுகள் நான் கொடுத்து நீங்கள் வளர்த்து உங்களுக்கு மிளகாய் வந்துடுச்சு அப்படின்னா எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய விதைகள் வந்து நம்ம எல்லாருக்கும் கொடுத்துட்டோம், கடைசி நமக்கு விதைகள் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்காக எனக்கு வருத்தம்லாம் கிடையாது, எனக்கு ஹாப்பி தான். ஏன்னா என்றைக்கோ ஒரு நாள் கண்டிப்பாக என்னுடைய உறவுகள் எனக்கு கொடுத்து உதவுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அதனால தான் நான் எனக்கு கூட வச்சுக்கிறதுல இருக்குதா கட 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 கடன்னு எல்லாத்தையும் போட்டு விட்டுருவேங்க. ஓகே, ரெண்டு வெண்டைக்காய் அறுவடை பண்ணிட்டேன். வெண்டைக்காய் வந்து மிஞ்சி போனால் ஒரு நாள் ரெண்டு நாள், ஒரு நாள் ஒரு பொரியல், அப்புறம் சாம்பாருக்கு அப்பப்போ போட்டுக்கலாம். அப்படி தானே செய்ய முடியும். டெய்லி எப்படி வெண்டைக்காவை வந்து இப்போ சமைச்சிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. அதனால நான் என்ன பண்ணுவேன், இங்கேருந்து போக முன்னாடியே நான் இப்படி வீடியோ எடுக்கிறப்ப அவ்வளோத்தையும் சாப்பிட்டுட்டே போயிடுறதுங்க. அது என்னமோ எனக்கு வந்து குழம்புல போட்டு காயாக போட்டு சாப்பிட்றத விட வெண்டைக்காய் வந்து சும்மா சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதாவது மாடி தோட்டத்துலேருந்து பறித்து சாப்பிட்டு சாப்பிட்டு பழகுனதுனால. உங்களுக்கும் அந்த மாதிரியான ஒரு அனுபவம் இருக்கா? ஏதாவது ஒன்றில் உங்களுக்கு அந்த பிடித்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். முருங்கைக்கீரை டெய்லி பறிச்சிடுறதுங்க. இங்கே பாருங்கள், இது நேற்று பறித்து இங்கேயே வச்சுட்டு போயிட்டேன். ஸோ ஆனாலும் அதையும் நான் வந்து வேஸ்ட் ஆக்க மாட்டேன். அதை நான் நிறைய எடுத்து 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 டெய்லியுமே காய வச்சு ஃபேனில் காய வச்சு வச்சுருக்கேங்க. ஸோ அதை வந்து நம்ம ஒரு பொடி, முருங்கைக்கீரை பொடி ரெடி பண்ணுறதுக்காக ஸோ அதுக்கு அதை யூஸ் பண்ணிவிடுவேன். நம்ம வந்து ரெகுலராக முருங்கைக்கீரை பொடி ரெடி பண்ணோம். பட் உங்களுக்கு இது வரைக்கும் வீடியோ போடணும்னு நினைக்கிறேன், போட முடியல. விரைவில் வந்து அந்த தேவை அப்படின்னா சொல்லுங்கள். நான் முருங்கைக்கீரை பொடி எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.